அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ள போது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செய்யும். எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, அவருடைய பரிபூரண அருளை பெற்ற வள்ளல் பெருமானே, உலகினில் உயிர்களுக்கொரும் இடையூற்றை நீக்கி கேரளா வயநாட்டில் இயற்கை சீற்றத்தால் சுனாமி போன்று கொரோனா போன்று மண் சரிவில் உயிர்கள் பல இறந்து வீண் போகின்றனர். இனி வீண் போகாத பொடி மண்ணுயிர் மண்ணுயிர் ஓம்பி வாழும் ஞான சுத்த சன்மார்க்க சங்க சாதுக்கள் தயவுடன் விண்ணப்பம் செய்கிறோம். எங்குறும் தீமையும் உலக உயிர்களை தீண்டாவண்ணம் காத்தருள் புரிவாக தயவுடன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மா விசாரத்தழுங்கல் என்ற தலைப்பிலே ஏழாவது பாடலிலே அளத்திலே படிந்த துரும்பினும் கடையேன் அசடனேன் அறிவிலேன் உலகில் குளத்திலே குளிப்பார் குளிக்க வெண் சிறுநீர் குழியிலே குளித்த வெங்கொடியேன் வளத்திலே புசித்து தளத்திலே படுக்க மனம் கொண்ட சிறியனேன் மாயை களத்திலே பயின்ற உளத்திலே பெரியனேனும் காத்தருள் இணையே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கின்றார்கள். களத்திலே இந்த என்றும் அழியாத இறைவனின் தயவு பாக்கள், அதாவது திருவருட்பா, அருட்பெருஞ்சோதி இறைவன் உள்ளிருந்து உணர்த்த பாமாலைகளாக ஆக்கப்பட்டது. எனவே பெருநெறி நின்று ஆய்ந்து ஜிவகாருண்ய வல்லபத்தால் உணர்ந்தால் சர்க்குரு விரும்புவார். இதை அறிவால் அறிந்து அனுபவம் பெற்று பொருள் பகு பொருள் பகர்ந்தால் எளிதில் விளங்கும். களத்திலே பயின்ற உளத்திலே பெரியன். பயில்வது கல்வி. கல் என்பது பழமையான, வி என்பது வகாரம், ஒளி, ஓசை, சப்தம். இது கல்வி. இது காற்றின் இயக்கம். காற்றின் செயல் அசைவது, உயிரை வளர்ப்பது, மனத்தை நிறுத்தச் செய்வது. இதனை பெருமான் அகவலிலே காற்றிடை அசையியல் கலையியல் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என்பார். உளம், மனம். மனதின் இயல்பு எப்பொழுதுமே தீயன எளிதில் பற்றும், நல்லன ஏற்க கொஞ்சம் சிரமப்படும். அறிவால் அறிந்தால் ஏற்கும், இல்லைன்னா லட்சியம் கொள்ளாது, அலட்சியம் செய்யும். எண்ணுவதை அடைவது லட்சியம். சரி, உலக மாயை மூன்று என்பார்கள் சைவ சித்தாந்தம். சர்க்குரு ஐந்து என்பார்கள். சைவ சித்தாந்தம் ஆணவம், கண்மம், மாயை என்பார். பெருமான் மாமாயை அறியாமை எனும் இருளை சேர்த்து ஐந்து என்பார். இருளை விளக்க ஒளி தேவை. ஒரு வீட்டில் இருட்டாக இருந்தால் விளக்கு வைத்தால் ஒளி வரும். அதுபோன்று உடம்பு என்கின்ற வீட்டில் விளக்கு என்கின்ற விந்தின் ஒளி தேவை. இந்த அறிவு இல்லாமல் நீ தொடர்ந்து விருப்பத்தின் பேரில் ஈடுபட்டால் நீ உருவாக உள்ள அசடனே, முட்டாள். ஒளி குறைந்து இருள் என்னும் துன்பம், நோய் எளிதில் மாட்டி தவிக்கும் அறிவில்லாத மூடனே. அறியாமை எனும் இருளை விளக்கி தன்னை அறிந்து இன்பமுற நீ விரும்பவில்லை என்றால் அளத்திலே படிந்த துரும்பினும் சிறியேன். அளம் என்றால் உப்பளம். உப்பளத்தில் ஒரு சிறிய துண்டு இரும்பு துண்டு கிடந்தால் கொஞ்ச நாளில் வலிமையான இரும்பை எளிமையாக கரைக்கும் தன்மை உடைய உப்பு இல்லாமல் செய்துவிடும். இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அதுபோல ஸ்லோ பாய்சன் எனும் காமம் தொடர உன் வலிமையான எலும்பு எலும்பு சோறு வலுவிலிருந்து மலச்சிக்கலில் தொடங்கி பல சிக்கல் வந்து வலிமையாக வேண்டிய நீ உப்பள இரும்பை போல் காணாமல் போய்விடுவாய். மாமாயை வெளியிலிருந்து நம்மை மயக்கக்கூடிய மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த விருப்பம் அறம் சார்ந்தால் மேலேறுவோம், பொருள் சார்ந்தால் இன்பமாக இம்மை வாழ்வு வாழ்வோம், இன்பம் சார்ந்தால் இப்போ மட்டும் அனுபவிப்போம். எனவே நம் மனதை அறம் சார்ந்த செயலில் ஈடுபட்டா ஈடுபட்டால் வெளியிலிருந்து மயக்க நிலை நமக்கு ஏற்படாது. நம்மை நாம் செய்யும் நற்செயல் காப்பாற்றும். மாயை இது உட்பகை. காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், கொலை இதை வெல்ல கண்மம் கர்மா என்பது நாம் செய்யும் நற்செயல் நல்வினை, தீச்செயல் தீவினை. நற்செயல் புரிய புரிய நம்மிடம் உள்ள தீச்செயலான பாவம் விலக விலக புண்ணிய பலம் கூடும். கூடினால் ஆணவம் என்னுடைய என்கின்ற விதை வளர்ந்து கிளை பரப்பி ஆலமரமாய் உள்ளது நான் எனும் அகங்காரம். மெய்ப்பொருள் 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 அனுபவம் பெறும்போது உடல் நிலையாமை பொருள் நிலையாமை புரிந்து புரிந்து பொய்ப்பொருளை கொண்டு மெய்ப்பொருள் எடுக்கும் உயிர்கருணை எனும் நற்செயலை நன்கு படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து நாம் செயல்பட செயல்பட இந்த செயல்தான் பயணம் போகும்போது எடுத்து போகக்கூடிய மெய்ப்பொருள் என்று உணர்வோம். அப்படி செயல்பட செயல்பட நான் எனும் கிளையை எல்லாம் வெட்டி எனது என்கின்ற மா மர வேரை வெட்டி சாய்க்க வேண்டும். இந்த ஊனக இந்த ஈன உலகத்தில் இடநூங்கி இன்புற வாழ்ந்திடவே. ஆக ஜீவகாருண்யம் செய்ய செய்ய பக்தி எனும் மன உருக்கம் வரும். வந்தால் தினசரி நாம் செய்ய செய்ய எல்லா ஒழுக்கமும் தானே வரும். ஒழுக்கம் கூட கூட தயவால் தவம் கூடும். மாயை விலகி இந்த மனம் உயிர்கருணை செய்ய செய்ய கரணமாகிய மனம் புருவமத்தியாகிய உள்ளத்தில் நிற்கும். எப்போ இந்த மை எப்போ இந்த ஐந்து மலம் அற்று விமல புவதாந்தம் மலமற்ற தூய அறிவு பெறும்பொழுது எல்லாம் செயல்கூடும். வளத்திலே புசிந்து தளத்திலே படுக்க மனம் கொண்ட சிறியன். தியானமயமானால் பொசிப்பு நீங்கும் என்பார் சர்க்குரு. நிறைய வயிறு முட்டை சாப்பிட்டு பஞ்சு பட்டு மெத்தையில் தூங்க ஆசை விருப்பம் ஆசை விரும்பினால் வராது. இந்த மனம் நம் தேவையாவும் பூர்த்தியாகி எண்ணலை நின்று விருப்பு வெறுப்பற்று இந்த ஆன்மாவை இறை வந்து கலக்கும் என்ற ஏக்கம் வந்தால் தூக்கம் வருமா? வரவே வராது. குளத்திலே குளிப்பார் குளிக்க அழுக்கு போக குளித்தவரும் இல்லை, ஆசை தீர அனுபவித்தவரும் இல்லை என்பார்கள் வள்ளுவ கடவுளார். புறத்துறையின் புறத்தூய்மை நீரால் அமையும், அகைத்தூய்மை வாய்வாய் வாய்மையால் வரும் என்பார். வாய்மை, நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் இவை யாவும் ஒளி கூட கூட வருவது. வெண் சிறுநீர் குழியிலே குளித்த வெண்கொடியேன். ஆண் பெண் புணர்ச்சிக்குரிய யோனியும் கோஷமும் கூடுமிடம் சிறுநீர் குழி. உயிரை உற்பத்தி செய்ய உதவும் இடம். அதனால்தான் குழந்தை குறித்த காலத்தில் கூடும், மற்ற காலங்களில் கூடாது என்பார். காரணம், தீப விளக்கம் தேக நஷ்டம் என்ற உரைநடை பகுதியில் தெளிவாக பறந்து உள்ளார் சர்க்குரு. யாராச்சும் தன்னுள் உள்ள விளக்கை அணைத்து இருளில் போக சம்மதிப்பார்களா? பெருநெறி கடைபிடித்தால் ஞான அறிவால் தடுத்து கொள்வார்கள்.
ஞான அறிவால் தடுத்து மேலேறும் வீதியில் பயணித்து எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்பமாக வாழ்வார்கள் என்று இப்பாடலில் பெருமான் அறிவுறுத்துகின்றார்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் குலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.